விதிக்கப்பட்ட வரிகள் அறிவிப்பு. இறக்குமதி சட்டங்களை மீறி நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் தொடர்பில் இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்திடம் நிவாரணம் கோரியுள்ளனர். சிறுபோக நெற்கொள்வனவு நெற் சந்தைப்படுத்தல் சபையினால் ஆரம்பம். கொலை மற்றும் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை. கிளீன் sri Lanka வேலை திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட இடங்களில் நுழம்பொழிப்பு விசேட வேலை திட்டம் நாளை. பதவி நீக்கம் செய்யப்பட்ட ரஷ்யாவின் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பதினான்கு நாடுகள் மீது புதிய வரிகளை அறிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் இடம்பெறும் கொடுக்கல் வாங்கல்களுக்கு அமைய தீர்வை வரியை அறவிடுவதாக கடந்த ஏப்ரல் மாதம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். நாடுகளுக்கிடையேயான கொடுக்கல் வாங்கலில் நிலவும் வர்த்தக இடைவெளியை கவனத்திற்கொண்டு அதனை சமநிலைப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி அப்போது குறிப்பிட்டிருந்தார். இதற்கிணங்க இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீத வரி விதிக்கப்படவுள்ளது. எனினும் ஜூலை ஒன்பதாம் தேதியிலிருந்து புதிய தீர்வை வரியை அறவிடுவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அப்போது குறிப்பிட்டிருந்தார். நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுடனான பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்ட சிக்கலான தன்மையினால் வரி விகிதங்களை கடிதம் மூலம் அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த தீர்மானங்களை ஆகஸ்ட் மாதம் முதல் நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். இறக்குமதி சட்டங்களை மீறி நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் தொடர்பில் இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்திடம் நிவாரணம் கோரியுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் இதுவரை எந்தவொரு தீர்மானமும் எடுக்கவில்லை என சுங்க ஊடக பேச்சாளர் சீவிலி அருகொட தெரிவித்தார். பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் இறக்குமதி செய்யும் போது இறக்குமதி செய்யப்படும் நாட்டின் வங்கியிலிருந்து பதிவை ரத்து செய்தமையை உறுதிப்படுத்தி சான்றிதழில் முத்திரையிடப்பட வேண்டும் என அவர் கூறினார். அதற்கமைய முத்திரையிடப்பட்ட சான்றிதழ் இல்லாமல் நாட்டுக்குள் இறக்குமதி செய்யப்படும் முன்னூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் நாட்டுக்குள் கொண்டுவரப்படாமல் உள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த விடயம் தொடர்பில் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோவிடம் நாம் வினவினோம். குறித்த வாகனங்கள் தொடர்பில் குழுவொன்று நியமிக்கப்பட்டு தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். விசாரணை அறிக்கை கிடைத்த பின்னர் அந்த வாகனங்கள் தொடர்பில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். கிளீன் sri Lanka வேலை திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட இடங்களில் நுழம்பொழிப்பு விசேட தினமாக நாளைய தினத்தை பிரகடனப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அனைத்து பாடசாலைகள், பிரிவினாக்கள், கல்வியற் கல்லூரிகளிலும் நுளம்பொழிப்பு நடவடிக்கைகளை நாளை காலை முதல் எட்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை முன்னெடுக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் பாடசாலை கல்வி பணிப்பாளர் மற்றும் கல்வி அமைச்சின் கிளீன் sri Lanka வேலைத்திட்ட இணைப்பாளர் எச் எம் எச் சஞ்சீவனி தெரிவித்தார். இது தொடர்பில் ஆசிரியர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கடந்த ஆறு மாதங்களில் நாட்டில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியாவின் தாக்கம் அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாணவர்களிடையே இவற்றின் தாக்கத்தை குறைக்கும் நோக்கில் இந்த வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கான வழிகாட்டல் கோவையொன்று வெளியிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் கிளீன் sri Lanka வேலைத்திட்டத்தின் இணைப்பாளர் குறிப்பிட்டார். இம்முறை சிறுபோக நெற்கொள்வனவு நெற் சந்தைப்படுத்தல் சபையினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். அம்பாறை களஞ்சிய சாலையில் விவசாயிகளினால் ஒரு தொகை நெல் நேற்று கையளிக்கப்பட்டதாக பிரதி அமைச்சர் கூறினார். சில விவசாயிகள் நெல் மாதிரிகளை பரிசோதனைக்குட்படுத்துவதற்காக ஒப்படைத்ததாகவும் அவர் கூறினார். முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, வவுனியா ஆகிய மாவட்டங்களில் நெற்சந்தைப்படுத்தல் சபைக்கு சொந்தமான களஞ்சிய சாலைகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். இதனிடையே நாட்டில் எந்த வகையிலும் உரத்துக்கான தட்டுப்பாடு ஏற்படவில்லை என அவர் கூறியுள்ளார். எம்ஓபி உரம் மற்றும் யூரியா உரத்துக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். எவ்வாறாயினும் உரத்துக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக விவசாயிகளினால் அண்மையில் தெரிவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். அரசாங்கம் ஏற்கனவே நெல்லுக்கான நிர்ணய விலையை அறிவித்துள்ளது. அதன்படி ஒரு கிலோ நாட்டரிசி நெல் நூற்றி இருபது ரூபாவாகவும், ஒரு கிலோ சம்பா நெல் நூற்றி இருபத்தைந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ கிரி சம்பா நெல் நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இம்முறை ஈர நெல்லுக்கான விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டரிசி நெல் ஒரு கிலோகிராம் நூற்றி இரண்டு ரூபாவாகவும், ஈரநெல் சம்பா ஒரு கிலோகிராம் நூற்றி ஐந்து ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் கீரி சம்பா நெல் நூற்றி பன்னிரண்டு ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கொலை மற்றும் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அக்கரைப்பற்றில் நேற்று காலை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஏழு மற்றும் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டுகளின் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆயுதமேந்திய குழு ஒன்றினால் கொலை, ஆட்கடத்தல், காணாமலாக்குதல், துப்பாக்கி பயன்பாடு, சித்திரவதை முகாம்களை நடத்திச் சென்றமை மற்றும் கப்பம் பெற்றமை ஆகிய குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் விசாரணை பிரிவினரால் அவர் நேற்று காலை கைது செய்யப்பட்டார். அக்கரைப்பற்று கணக்காடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான சந்தேக நபர் அம்பாறை திருக்கோவில் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் விசாரணை பிரிவினர் ஊடாக எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் மற்றும் சிவலிங்கம் தவசீலன் ஆகியோரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டனர். முன்னூற்றி நான்கு ஆயுர்வேத வைத்தியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஆணையாளர் நாயகம் தம்மிகா அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். இவர்களை சேவையில் உள்ளிருப்பதற்கான நேர்முக பரீட்சை இந்த மாதத்துக்குள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஆயுர்வேத ஆணையாளர் நாயகம் தம்மிகா அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள ஆயுர்வேத மத்திய நிலையங்கள், வைத்தியசாலைகள், பிரதேச ஆயுர்வேத மத்திய நிலையங்களில் சேவையாற்றுவதற்காக இவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழகம், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம், கொழும்பு பல்கலைக்கழகத்தின் உள்நாட்டு ஆயுர்வேத பீடம் மற்றும் கம்பஹா விக்ரமாராட்சி ஆயுர்வேத பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக ஆயுர்வேத ஆணையாளர் நாயகம் தம்மிக அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். நுவரெலியா தலவாக்கலை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட டயகம முதலாம் பிரிவு தோட்டத்தில் உள்ள புதிய கிராம மக்கள் சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதில் பாரிய சிரமங்கள் எதிர்நோக்குகின்றனர். நுவரெலியா தலவாக்கலை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட டயகம முதலாம் பிரிவு தோட்டத்தில் உள்ள புதிய கிராம மக்களுக்கு கடந்த அரசாங்கத்தால் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்ட போதிலும் குடிநீர் தேவை இன்னும் பூர்த்தி செய்யப்படாத ஒன்றாக காணப்படுகின்றது. சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதற்காக பல கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். நீர்க்குழாய்கள் மற்றும் நீர்த்தாங்கி கட்டமைப்புகள் காணப்படுகின்ற போதிலும் அவை அனைத்தும் பயனற்று காணப்படுவதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு தண்ணி வசதியெல்லாம் இல்லைங்க. வெயில்லாம் வந்தால் அறவே தண்ணியே வராதுங்க. நாங்கள் எங்கேயாச்சும் போய்ட்டு தண்ணி பிடிச்சிட்டு வந்தாங்க தண்ணி குடிக்கணும். குடிக்க ஒரு குடம் தண்ணி பிடிக்க கூட சரியான கஷ்டமாக இருக்குங்க எங்களுக்கு தண்ணி. நாங்கள் இங்கே வந்த காலத்துலேருந்து எங்களுக்கு தண்ணி வசதிங்கிறதே கிடையாதுங்க எங்களுக்கு. இப்போ இங்கே வந்து நாங்கள் தண்ணி எத்தனையோ பேர் தூரமாக இருங்கக்கிட்ட இங்கே வர்றவங்க போகிறவங்க எல்லாத்தையும் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அவங்க யாருமே வந்து கணக்கு எடுக்கலைங்க தண்ணி செஞ்சு கொடுக்குறதுக்கு. பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் வச்சுட்டு வச்சிருக்கோங்க. பிள்ளைங்கிட்ட உடுப்பு துவைக்க இயலாது, பிள்ளைங்களை குளிப்பாட்டுறது கொள்றதுக்கெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தண்ணி இல்லைங்க எங்களுக்கு.
சார் இங்கே வந்து இப்போ நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாச்சு.
இந்த ஊரில் தண்ணிங்கிறது இல்லை. இப்போ எடுத்துட்டு போனால் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி ரெண்டு குடும்பம் இருக்குங்க. எரிஞ்ச லேண்டில் இருபத்தி ரெண்டு குடும்பம், அது இங்கே நூற்றி ஐம்பது குடும்பம் இருக்குங்க. நூற்றி ஐம்பது குடும்பம் தண்ணி பிரச்சனை பயங்கர பிரச்சனை இருக்குது. எல்லாம் அந்த கான்களில் போகிற தண்ணி தான் பிடிச்சி பிடிச்சி எல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. மழை பெஞ்சா மட்டும் தான் தண்ணி, மற்றபடி தண்ணி இல்லைங்க. தண்ணி லைன் செஞ்சு தரேன், தண்ணி லைன் செஞ்சு தரேன் செஞ்சு தரேன் இன்ன வரைக்கும் யாருமே செஞ்சு கொடுத்தலைங்க.
தண்ணி வந்து எங்களுக்கு வந்து காண்டம் தான் தண்ணி வருது. அது மேலே தண்ணி எல்லாம் அந்த தண்ணியெல்லாம் அசிங்கமாக வரனால எங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு வழி இல்லை.
ஒரு துன்பா தண்ணி பிடிக்கலன்னா இங்கேருந்து ஏழு கட்ட தூரம் போகணும் தண்ணி கொண்டு வர்றதுக்கு.
இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். டெக்சாஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூறை கடந்தது. கென்யாவில் முன்னெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்களினால் பத்து பேர் உயிரிழப்பு. பதவி நீக்கம் செய்யப்பட்ட ரஷ்யாவின் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூறை கடந்துள்ளது. உயிரிழந்தவர்களில் இருபத்தேழு சிறுவர்களும் உள்ளடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெள்ள அனர்த்தத்தினால் பலர் காணாமற் போயுள்ளதுடன் அவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து நான்காவது நாளாக இன்று முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். குறித்த பகுதிகளில் தொடர்ந்தும் மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாகவும் திடீர் வெள்ளம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
Video shows how quickly a river in Kingsland, Texas rose in just a few minutes on Friday. Search and rescue teams say they're finding bodies up in trees, including at least one of the girls from and counselors from Camp Mystic died in the flooding.
இதனிடையே வெள்ள நிலைமையை பார்வையிடுவதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அங்கு விஜயம் செய்யவுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
It's just one of many children's summer camps along the Guadalupe River.
கென்யாவில் இடம்பெற்ற அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்களின் போது அந்நாட்டு போலீசாரினால் போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதனால் பத்து பேர் வரை உயிரிழந்துள்ளதுடன் பலர் காணாமற் போயுள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. கென்யாவில் முன்னெடுக்கப்பட்ட ஜனநாயக ஆதரவு எழுச்சியின் முப்பத்தைந்தாவது ஆண்டு நிறைவின் போது அந்நாட்டு அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த போராட்டங்களை கலைப்பதற்காக போலீசாரினால் துப்பாக்கி பிரயோகம் மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட ஊழல், போலீசாரின் அடக்குமுறைமை மற்றும் அரசாங்கத்தை விமர்சிப்பவர்கள் காணாமலாக்கப்பட்டமை உள்ளிட்ட பல காரணங்களினால் கடந்த மாதம் முதல் அந்நாட்டின் போராட்டங்கள் அதிகரித்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் நடந்த சர்வாதிகார ஆட்சியிலிருந்து பல கட்சி ஜனநாயக ஆட்சி மலர வேண்டும் என்ற கோரிக்கையோடு ஆண்டுதோறும் ஜூலை மாதம் ஏழாம் திகதி இந்த போராட்டம் நடத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட ரஷ்யாவின் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் ரோமன் ஸ்டார்வோயிட் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். துப்பாக்கி பிரயோகத்தினால் ரஷ்ய முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் உயிரிழந்திருப்பதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதனிடையே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினால் ரோமன் ஸ்டாரோவைட் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். மேலும் இவரது பதவி நீக்கம் தொடர்பில் எவ்வித காரணமும் தெரிவிக்கப்படவில்லை என்பதுடன் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு சில மணி நேரத்திலேயே துணை போக்குவரத்து அமைச்சர் ஆண்டனி நிகிட்டன் போக்குவரத்து அமைச்சராக நியமிக்கப்பட்டார். ரோமன் ஸ்டாரோவிட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் போக்குவரத்து அமைச்சராக நியமிக்கப்பட்டிருந்தார். மேலும் இவர் குர்ஸ்க் பிராந்தியத்தின் ஆளுநராகவும் ஆறு ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.